ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். வேலூரில் கைவண்டி இழுத்து பிழைக்கின்ற தொழிலாளி ஒருவர். அவருக்கு ஏதோ தாங்க முடியாத கஷ்டம். அவர் அருள்வாக்கில் போய் உட்கார்ந்தார். மகனே, முன்னூத்தி ஒரு ரூபாய் செலுத்தி ஒரு கலசம் வாங்கிச் சென்று உன் வீட்டில் வைத்து பூசை செய்து வா என்றாள் அன்னை. அவருக்கு அன்னையின் மீது ஆத்திரம் ஆத்திரமாய் வந்தது. அடி பாவி, என் தரித்திரம் உனக்கு தெரியாதா? முன்னூத்தி ஓரு ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்? தாயான உனக்கு இது தெரியாதா என்று குமுறலோடு கேட்டார். அது கேட்டு அன்னைக்கு கோபம் கொப்பளித்திருக்கும் என்று தானே நினைப்பீர்கள்? அதுதான் இல்லை. அம்மா புன்முறுவலோடு சொன்னாளாம், ஏண்டா மகனே, பிள்ளையின் கஷ்டம் தாய்க்கு தெரியாதா? நீ போ, உனக்கு பணம் கிடைக்க வழி பண்ணுவேன் என்றாள் அன்னை. அது எப்படி தாயே, நான் கைவண்டி இழுத்து பிழைக்கிறவன், எனக்கு எப்படி அவ்வளவு பணம் கிடைக்கும் என்று வாதிட்டார். நீ போடா, எப்படி கொடுப்பதென்று எனக்கு தெரியும் என்றாள் அன்னை. குழப்பத்தோடு அவர் ஊர் திரும்பினார். அவருக்கு லாட்டரி சீட்டில் ரூபாய் முன்னூறு பரிசு கிடைத்தது. அதை கொண்டு அவர் கலசம் வாங்கிச் சென்றார். கலசத்துக்கு விலை வைப்பது எனக்காக அல்ல, உன் பாவமூட்டை குறைய என்பது அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.